இதுல ஓப்பனிங்ல ஒரு சிங்கம் கதை சொன்னாரு. சிங்கத்தை ஒரு குறியீடா அவரை தான் சொல்றாரு. அவர் சொல்றாருன்னா அவர் ஆண் சிங்கமா தான் தன்னை சொல்றாரு. இதுல வேடிக்கை என்னன்னா, இந்த ஆண் சிங்கம்ங்கிறது ரொம்ப சோம்பேறி, அது வேட்டையாடாது, அது சும்மாவே வீட்டிலேயே இருக்கும், வெளியே வராது. அந்த ஆண் சிங்கம் எப்ப வெளியே வரும்னா பெண் சிங்கம் தான் வேட்டையாடும். பெண் சிங்கம் வேட்டையாடி கொண்டு வந்த உணவை தான் ஆண் சிங்கம் சாப்பிடுமே தவிர அது என்ன பண்ணுது, அது வேட்டையாடுற தன்மை கிடையாது. அதே போல் என்ன பண்ணும்னா, ஆண் சிங்கம் வந்து தண்ணி, அவர் என்னன்னா வெளியில வந்தா தண்ணி காட்டும்னு சொல்றாரு, தனியா வந்து தண்ணி காட்டும்னு. ஆண் சிங்கம் தனியா வந்து தண்ணி எல்லாம் காட்டாது, தனியா வந்து தண்ணி குடிக்கும். அதே போல் இன்னொரு விஷயம், இந்த ஆண் சிங்கத்துக்கிட்ட இன்னொரு குணாம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பெண் சிங்கம் குட்டி போட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த குட்டியை பராமரிக்கிற வரைக்கும் அது என்ன பண்ணும்னா ஆண் சிங்கத்தோடு இணை சேராது. அது அப்ப இணை சேராத போது ஆண் சிங்கம் போய் அதை அதை சீண்டும் போது அது என்ன பண்ணும், தவிர்த்துடும். தவிர்க்கும் போது ஆண் சிங்கம் என்ன கருதுதுன்னா, இந்த குட்டிகளால தான் இந்த பெண் சிங்கம் தன் கூட சேர மாட்டதுன்னு சொல்லி அந்த குட்டிகளை ஆண் சிங்கம் கொன்னுடும். அப்ப சிங்கத்தோட குணாம்சம்ங்கிறது இயல்பில் இதுதான். இதை தான் அவர் குறியீடா சொல்றாரு. அதுக்கு